தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தளபதி விஜய் kalvi viruthu valangum vizha வச்சுருந்தாங்க. அதில் தளபதி அவர்கள் NEET குறித்தும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பேசியிருந்தாங்க. அதில் குறிப்பாக NEET குறித்து பேசியதை வச்சு மிகப்பெரிய அளவில் சர்ச்சை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். முதல்ல ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். தளபதி அவர்கள் பேசுனதில் எந்த விஷயத்தெல்லாம் மறைக்கணும்னு நினச்சாங்க அப்படிங்கிறத தொடக்கத்தில் சொல்கிறேன். அவர் வந்து வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து அடுத்த வருஷம் கொட்ட போகிறாங்க அப்படின்ட்டு திமுகவை சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஊழல் பண்ணவங்க அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருந்தார். நல்லவங்களை பாருங்கள், நம்பிக்கையானவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு மட்டும் ஜனநாயக கடமையை ஆற்றுங்க அப்படின்ட்டு வாக்கு செலுத்துங்க. உங்களுடைய அப்பா அம்மாவையும் அதை தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் அப்படின்ட்டு இந்த கருத்தும், பணம் வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தும் பெரிய அளவில் பேசக்கூடாது, மாணவர்கள்ட்ட போயிட்டு சென்றடையக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த NEET குறித்தான பேச்சை மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக்கி அதை வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி அளவில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க உடன்பிறப்புகள். தொடர்ந்து கதறிக்கிட்டே இருக்காங்க. எப்படி சொல்கிறது, ஒப்பாரின்னு சொல்லுவோம்ல, அவங்க என்ன கத்துறாங்க என்ன கதறாங்கன்னு தெரியவே தெரியாது. அறிவாலய அரைவேக்காடுகள் அவர்களை அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தூங்குறவனை வந்து எழுப்பிட முடியும், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிற ஆட்களை வந்து எழுப்பவே முடியாது. அப்படி தான் அவங்களோட செயல்பாடு நேற்று இருந்தது. சரி, தளபதி அவர்கள் பேசிய பேச்சு குறித்து பார்ப்போம். அவர்கள் பேசியதற்கான காரணம் NEET குறித்து பேசியது, NEET மட்டும் உலகம் இல்லை, அதை தாண்டி மிகப்பெரிய உலகம் இருக்குது, இந்த உலகம் வந்து பெருசு, இதை தாண்டி நிறைய படிப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் விரும்பக்கூடிய பாடங்களை தேர்ந்தெடுத்து அந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை நோக்கி பயணிச்சிங்கன்னா வெற்றி பெற முடியும். இதை மட்டுமே போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க அப்படின்ட்டு தான் மாணவர்களோட நலனுக்காக அவர்களுடைய உயிரை காக்கும் பொருட்டு தான் தளபதி அவர்களோட பேச்சு இருந்துச்சு. அது அங்கே வந்த மாணவர்களுக்கும் அதை பார்த்த பார்த்த மாணவர்களுக்கும் பார்த்த பெற்றோர்களுக்கும் புரியுது, தளபதி ஏன் இதை சொல்கிறாரு அப்படிங்கிறது புரியுது. ஆனால் உடன்பிறப்புகள் வந்து பொய்யான தகவல்களை பரப்பிட்டு வராங்க. அதே மாதிரி இன்னொரு கருத்தும் பேசியிருந்தார், சாதி மதம் அந்த பக்கம் போகாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். சாதி மதம் பக்கம் போகாதீங்க அப்படின்னு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அது வந்து போதைப் பொருள் மாதிரி எப்படி ஒதுக்கி வைக்கிறோமோ, போதைப் பொருளை எப்படி ஒதுக்கி வைக்கிறோமோ அது மாதிரி தான் சாதி மதமும் அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். ஏஐ உலகம், இந்த உலகம் வந்து ஏஐ உலகமாக இருக்குது. இன்றைக்கு வந்து டெக்னாலஜியோடு சேர்ந்து நீங்கள் படிங்க, அதை நோக்கி பயணிங்க, அப்படி தான் இருக்குது, அதை நோக்கி பயணிங்க அப்படின்ட்டு நல்ல விதமாக இங்கே மாணவ மாணவிகள் வெறும் மருத்துவராகணும், வெறும் பொறியாளர் ஆகணும், பொறியியலும் மருத்துவம் மட்டும்தான் படிப்பு, டாக்டர் மட்டும்தான் படிப்பு, NEET எழுதலைன்னா நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லா துறையுமே இருக்குது, எப்படியும் வெற்றி பெற முடியும், நம்ம சாதிக்க முடியும்ன்ட்டு நல்ல விதமாக சொன்ன தளபதி அவர்களை வந்து அவருடைய கருத்தை வந்து திசை திருப்பி கத்தாத கத்து கிடையாது, ஏன் வந்து இந்த அளவுக்கு பதறாங்கன்னு தெரியல. இதில் குறிப்பிட்டு NEET குறித்து வரும்போது, ஏன்னா நான்கு ஆண்டுகளாக ஆட்சியில் வந்து NEET விலக்க முடியல. நாங்கள் வந்தோன்னே முதல் கையெழுத்துன்னாங்க, திமுகவுக்கு வந்து ஓட்டு போட்டுவாங்க, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுவாங்க, NEET விலக்குன்னு பேசியிருந்தாங்க. நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தார் உதயநிதி, உதயநிதிகிட்ட ரகசியம் இருக்குன்னு சொல்லியிருந்தார். முதுகெலும்புள்ள ஒரு ஆட்சியாளர் வந்து சரி சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நிறைய வந்து கதை விட்டுருந்தார். அந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் தமிழக வெற்றி கழகம் சொல்லலை, தலைவர் தளபதி தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசலை. என்ன ரியாலிட்டி, என்ன பண்ண முடியும் NEET குறித்து, நீட்டுக்கான தீர்வுங்கிறது போன ஆண்டே வந்து பேசியிருந்தார் தளபதி அவர்கள். கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா பொதுப்பட்டியலிருந்து சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்னு உருவாக்கி கல்வி அதில் வைக்கணும். ஏன்னா மாநிலங்களுக்கான அதிகாரம் வந்து இங்கே குறைக்கப்பட்டிருக்கு பொதுப்பட்டியலில் இருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கல்வி மாநில பட்டியல் கொண்டு வருது. இந்த மாதிரி சரியான ஒரு தீர்வை வந்து எடுத்து வச்சு தமிழக வெற்றி கழகம் மாணவர்களுக்காக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக இருக்கட்டும், அரசியல் பார்க்கக்கூடிய அனைவருக்குமே புரியக்கூடிய ஒரு அரசியலை தான் வந்து முன்னெடுத்துக்கிட்டு வர்றார். உங்களை மாதிரி ரகசியம் இருக்குது அப்படி இப்படி இருக்குன்ட்டு பொய் சொல்லலை. நான்கு ஆண்டுகளாச்சு NEET தேர்வில் அதிமுக ஆட்சி காலங்களில் ஒவ்வொரு மரணத்துக்கும் அந்த அளவுக்கு கொந்தளித்த திமுக திமுக ஆட்சி காலத்தில் இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மரணங்கள் நடந்திருக்கு. பதினாலு மாணவிகள் வந்து இறந்திருக்காங்க. ஒரு அனிதாவுக்காக அந்த அளவுக்கு போராடிய திமுக கட்சி, அதை வந்து பெரிதுபடுத்தி பேசிய திமுக, NEET குறித்து பேசிய திமுக, அவர்களுடைய ஆட்சியில் இருபத்தி ரெண்டு இருபதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ உங்களால் சரி செய்ய முடியல தானே? அதை வந்து மடைமாற்றுவதற்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து படிக்கவே கூடாதுன்னு சொல்கிறாரு, மருத்துவ காண ம மருத்துவ கனவே காணாதீங்கன்னு சொல்கிறாரு. உங்களை வந்து இப்போ மருத்துவம் படிக்க வேணாம்னு சொல்லுவார், அதன் பிறகு அது மற்றது படிக்காதீங்க படிக்காதுன்னு சொல்லிட்டு படிக்கவே வேணான்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு கதை திருப்புறீங்க. படிக்கவே வேணான்னு சொல்கிறவரா ஒவ்வொரு தொகுதியிலேயும் மூன்று மூன்று பேர்களை வந்து கூப்பிட்டு விருது கொடுப்பாரு. அந்த மேடையிலே இரண்டு பேர் வந்து ஒரு மாணவியும் தந்தையும் வந்து திமுகவை அடித்து உடச்சிருந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, ரகசியம் ரகசியம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அது ரகசியமாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு பேசியிருந்தார். அதே மாதிரி மாணவி வந்து எங்களெல்லாம் வந்து அரசியலாக பார்த்தாங்க, ஒரு மாணவி பேசுகிறாங்க, எங்களெல்லாம் அரசியலாக பார்த்தாங்க, இது வரைக்கும் இருந்த கட்சிகள் காட்சிகள் வந்து எங்களை அரசியலாக பார்த்தாங்க, நீங்கள் மட்டும்தான் உணர்வாக பார்க்குறீங்க, நீங்கள் தான் எங்களை வந்து நாங்கள் வந்து எப்படி அச்சீவ் பண் அச்சீவ் பண்ணணும், எங்களை எப்படி பாராட்டுனீங்கன்னா நாங்கள் எப்படி அடுத்த கட்டமாக போவோம், அதை வந்து சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு தளபதி அவர்கள், தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து இது தொடர்ந்து செஞ்சால் ஊக்கமாக இருக்கும். ஏன்னா போன முறை வெற்றி பெற முடியல, பத்தாவதுல வந்து என் ம என்னோடய மகன் வந்து வாங்க முடியல, அதனால் பதினொன்றாவதுல நல்லா படித்தான், பன்னிரெண்டாவதுல அதிக மதிப்பெண் எடுத்து இந்த விருது வாங்க வந்திருக்கான். அப்போது உங்களை பார்க்கணுங்கிறதும் இந்த விருது வாங்கணுங்கிறதும் ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறாங்க, அதற்காக மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு நல்ல விதமாக மாணவர்களை படிப்பை நோக்கி நகர்த்துவதற்கு போதை புழக்கம் போதை புழக்கம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த பக்கம் போகாதீங்க, சாதி மதம் பார்க்காதீங்க, நல்லா படிங்க, இந்த துறை மட்டும் இல்லை எந்த துறையிலும் சாதிக்க முடியும், பெற்றோர்களும் ப்ரெஷர் போடாதீங்க அப்படின்ட்டு நல்ல விதமாக தானே பேசியிருக்காரு.
இப்போது இது உங்களுக்கு புரியாது. ஏன் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாருமே மருத்துவம் படிக்கிறதுக்கு டாக்டரை வந்து படிக்கலை. எல்லாம் ஒரு டிகிரி படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து படம் தயாரிக்கிறீங்க. எப்படி தயாரிக்கிறீங்களான்னு தெரியல. படம் தயாரித்த பிறகு கட்சிக்கு வரீங்க. கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இளைஞரணி இளைஞரணி செயலாளராக மாறுறீங்க. இளைஞரணி செயலாளராக மாறின பிறகு ஒரு தொகுதியில் போட்டிடுறீங்க, எம்எல்ஏ ஆகுறீங்க. எம்எல்ஏ ஆன பிறகு அமைச்சராகிடுறீங்க. அமைச்சரான பிறகு துணை முதலமைச்சர் ஆகிடுறீங்க. துணை முதலமைச்சர் ஆன பிறகு வந்து ஆட்சி ஆளணும், தமிழ்நாட்டை ஆளணுங்கிற முதலமைச்சர் கனவுல இருக்கீங்க. உங்களுக்கு நான்கு ஆண்டுகளாக பத்தாவது பன்னிரொன்று பதினோராவது பன்னிரெண்டாவது படித்து முடித்து அதன் பிறகு NEET டுக்கு படிக்கக்கூடிய மருத்துவங்கிற படிக்க மருத்துவம் படிக்கணுங்கிற ஒரு கனவுல இருக்கக்கூடிய மாணவர்களோட வலி, அவர்களோட வேதனை எதுவுமே புரியாது உங்களுக்கு. அரசியல் அப்போ அவருக்கு புரியுது. இப்போ நான்கு ஆண்டுகளாக இது மட்டும் படிக்கணும், இது மட்டும் படிக்கணும் அப்படின்ட்டு பெற்றோர்களும் அந்த மாணவர்களும் இந்த கனவு இது மட்டும் இல்லைன்னா வாழ்க்கையே போயிரும்னு எத்தனை உயிர்கள் போயிருக்கு. அதெல்லாம் தெரியுமா இந்த உடன்பிறப்புகளுக்கு, அறிவாலய அரைவேக்காடுகளுக்கு? அங்கே எத்தனை உயிர்கள் போயிட்டுருக்கு. இது இது மட்டும் படிப்பு இல்லை. சரி, கொண்டு வந்துடுவோம், நாங்கள் NEET டை வந்து நிறுத்திடுவோம், தடுத்துருவோம், நாங்கள் வந்து மாநில பட்டியலுக்கு கல்வி கொண்டு வந்துடுவோம், எல்லாம் விட்டுறீங்க. செஞ்சீங்களா நாலு வருஷமாக? அப்போ உங்களை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் எத்தனை மாணவர்கள் வந்து NEET தேர்வுக்கு படிக்காமல் இருந்தாங்க? அப்போ என்ன இப்போ என்ன சொல்ல வரீங்க? அப்போ மாணவர்கள் வந்து இது மட்டும் படிப்புன்னு போகாதீங்க, மற்ற எல்லா படிப்புகளுமே இருக்குது, அதை நோக்கி நகருங்க, உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு மோட்டிவேட் பண்ணுற ஒரு கட்சியை, ஒரு தலைவரை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவர் குறிப்பிட்டு பேசுனது வந்து ஊழல் பண்ணவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னது, அது மாணவர்கள்ட்ட போய் சென்றடையக்கூடாது. அதே மாதிரி வண்டி வண்டியாக கொட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தார். யாருன்னா உங்கள்கிட்ட கொள்ளையடித்த பணத்தை தான் கொண்டு வந்து கொட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தார். அது வந்து பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறிடக்கூடாது. அதனால் இதை பேசி மலைமாட்டுக்கிட்டு இருக்கீங்க. வேறு என்ன உங்களுக்கு இருக்குது? கொஞ்சமாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து தவறான பொய்யான செய்திகளை பரப்ப மாட்டாங்க. அறமே இல்லாமல் ஒரு பொய்யான செய்தியை பரப்பி பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் போய் நிற்கிறீங்க. டெல்லியில் போயிட்டு ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பார்த்தாரு, அப்படி ஸ்டாலின் பார்த்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த ஊடக செய்திகள்லாம் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் உங்களுடைய நிதியை காப்பாற்றுறதுக்கு டெல்லியில் போயிட்டு போயிட்டு பார்த்துருக்காரு, ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பார்த்துருக்காரு, அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ மக்களுக்காக யார் நிற்கிறாங்க? இந்த மாணவர்களுக்கு தெரியுது. அங்கே பேசிய மாணவர்களுக்கு வந்து புரியுது, தளபதி விஜய் அவர்கள் சொல்கிறது வந்து நல்ல கருத்து, நம்ம இந்த துறையை தாண்டி எல்லா துறையிலும் சாதிக்கலாம், அதை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியுது, அதை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியுது, மக்களுக்கு புரியுது. நீங்கள் வந்து திசை திருப்பி இதை ஒரு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அது உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். எப்படி நேற்று எல்லா எல்லா கட்சி கட்சியை தமிழக வெற்றி கழகம் கட்சியை தாண்டி பல்வேறு பத்திரிகையாளர்கள், பல்வேறு நபர்கள், மற்ற அரசியல் கட்சியினர் கூட நல்ல கருத்தை தானே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்துருச்சு. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்படியாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொன்னால் எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களும் வேறு. நீங்கள் இங்கேயும் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பூச்சண்டியை காமிச்சிக்கிட்டீங்க வேலைக்காவது. உங்களுடைய பணத்தை போட்டு உங்களுடைய ஊடகங்களில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஆதரவான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய விவாதத்தை பார்த்தா விஜய் சொல்கிறது சரியாக தானே இருக்குது, தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு சரியாக தானே இருக்குது, ஏன் திட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்துடுவாங்க மக்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் வருவாங்க. இது வரைக்கும் உங்களை ஆதரித்த மக்களும் தமிழக வெற்றி கழகம் நோக்கி வர வைக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் road show நடத்துகிறாராம். அதற்கு சாலை ஓரங்களில் கொடிகள் நாட்டப்பட்டிருந்தது. அது எப்பயுமே செய்யக்கூடிய விஷயந்தான். ஆனால் ஒரு சாக்கடை, ஒரு கால்வாய் அது வந்து சீரமைக்காமல் அந்த பந்தல் கொடிங்கிற பகுதியில் அந்த சாலையில் இருக்கக்கூடிய கால்வாய் பகுதியை சீரமைக்காமல் அதை திரைசீலை போட்டு மூடி, எப்படி பிஜேபி மோடி வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடு அப்போது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தலைவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏழ்மை வறுமை நிலையை, குடிசைகளை, குடிசையில் வாழக்கூடிய மக்களை பாத்திரக்கூடாது, இந்தியா வந்து பெரிய வல்லரசாகக்கூடிய நாடு அப்படின்ட்டு ஒரு பொய்யான பிம்பம், பொய்யான ஒரு மாடலை கிரியேட் பண்ணி அங்கே ஒரு மாடல் பண்ணார்ல, திரை சீலை மாதிரி எல்லாத்தையும் மறைச்சி குடிசைகளெல்லாம் மறைச்சி அந்த தலைவர்களோட கண்ணை நம்மளால் மூட முடியாது, அப்போது இந்த வீடுகளை மூடிடலாம். எந்த அளவுக்கான ஒரு புரிதல், எந்த அளவுக்கான ஒரு அரசியல் பாருங்கள். இங்கே ஏழ்மை வறுமையில் நிற்காங்கன்னு மக்களுக்கு நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு பார்க்கக்கூடிய தலைவர்களோட ஆட்சி கீழே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை கடுமையாக விமர்சனம் பண்ண திமுக இன்றைக்கு மதுரையில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்ட்டு சாக்கடை மூடி வைக்கிறாங்க. அப்போ அதை சரி செஞ்சுருக்கணும்ல. ஸ்டாலின் அவர்கள் வராருன்ட்டு ரோடு போட்டிங்கல்ல, ஸ்டாலின் அவர்கள் வராருன்ட்டு தானே எல்லா வேலையும் பார்த்துருக்குறீங்க ஒரு வாரமாக. இது வரைக்கும் சாலை வந்து சரி செய்யலை, இது வரைக்கும் எவன் எப்படி போனால் என்ன, மக்கள் வந்து என்னமா பா பாடுபட்டா என்ன, என்னமாச்சு போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வராரு road show நடத்துகிறாருன்னொன்னே புதிய சாலை போடுறீங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. தேர்தல் வரும்போது தான் நீங்கள் வரீங்க, தேர்தல் வரும்போது தான் நீங்கள் வந்த பிறகு தான் சாலை வருதுன்னா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அப்போ இந்த இந்த கால்வாயை வந்து சரி செய்யாமல், அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்காமல் அதை மூடக்கூடிய போக்கு என்ன மாதிரியான போக்கு? இதே மோடி பிஜேபி ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய அதே அரசியலை தான் திமுகவும் செய்யுது. அங்கே எப்படி குஜராத் மாடல்னு சொல்லி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி தான் இங்கே வந்து திராவிட மாடல்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அங்கே மோடி, இங்கே ஸ்டாலின், அவ்வளோதான், வேறு என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ நீங்கள் சரி செஞ்சுருக்கணும்ல. அப்போ குடிசையெல்லாம் மூடிடுவீங்க. ஏன் ஸ்டாலின் அவர்கள் கண்ணில் படக்கூடாதா? பட்டா என்ன, அவர் தானே சரி செய்யணும், மக்கள் வந்து கோரிக்கை வைக்கக்கூடாதா? அப்போ ஸ்டாலின் அவர்களை தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி தான் சென்னையில் போன வாரம் வந்து டான்ஸ் ஆட விட்டு வேடிக்கை பார்த்தாரு அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தாரு. அதே மாதிரி தான் மதுரையில் இருக்கக்கூடிய கட்சியினரும் அமைச்சரும் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்களோட கண்ணுக்கு இங்கே இருக்கக்கூடிய தவறுகள் தெரியக்கூடாதா?
மக்களை ஏமாற்ற முடியுமா? ஊடகங்களை ஏமாற்ற முடியுமா? நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி இங்கே இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய பொய்களை வந்து அடித்து நொறுக்கி மக்கள் உங்களுக்கு சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து மக்களை ஏமாற்றலாம்னு நினைக்காதீங்க. இங்கே ஆர்எஸ்எஸ் பிஜேபி பூச்சாண்டி காமிச்சு எல்லா கட்சியும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படிங்கிற பூச்சாண்டியை காமிச்சு ஏமாற்றலாம்னு நினைக்காதீங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்காது. மக்களுக்கு நல்லது செய்யுங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் விமர்சனம் பண்ணால் தான் செய்வாங்க. அதற்கு நீங்கள் பதில் கொடுத்து தான் ஆகணும். கதறக்கூடிய காட்சிகளை பார்க்க வேண்டியதான். ஏன்னா ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் பார்த்தேன், அதில் திமுகவினர் உடன்பிறப்புகள் என்ன பேசுகிறாங்கன்னே காதில் விழல. எல்லாரும் காட்டு கத்துன்னு கத்துறாங்க. ஏன்னு தெரியல, பாவம் பரிதாபமாக இருக்குது. ம் அப்போது சரியாக செயல்படுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கும் ஓட்டு போட்ட பாதி மக்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக போட்டாங்கன்னு சொல்லலை, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க திமுக மட்டுமே. அப்போ அந்த மக்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தால் கூட நாற்பது பர்சன்டேஜ், அதில் இருபத்தி ஆறு தான் திமுகவோட வாக்கு சதவீதம், இருபத்தி ஆறு சதவீதம் தான் இப்போ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். அவ்வளோ சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்காவது நல்லது பண்ணணும்ல, அதை பண்ணாவது அந்த ஓட்டுகள் வரும்ல. அப்போ யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து road show நடத்துகிறோம், மதுரையில் road show நடத்துகிறோம், இங்கே கோயம்புத்தூரில் road show நடத்துகிறோம். தளபதி விஜய் அவர்கள் மதுரைக்கு போய் கூட்டம் வந்த பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு வந்து road show நடத்தணும் அப்படின்ட்டு வண்டி வண்டியாக அரசு பேருந்துகளை பயன்படுத்தி பொதுமக்களை அழைச்சிட்டு வந்து road show நடத்தி காமிச்சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்போ மதுரைக்கு போகும்போது தளபதி விஜய் அவர்கள் மதுரைக்கு போகும்போது அங்கே தன்னெழுச்சியாக கூடிய கூட்டத்தை பார்த்துட்டு அங்கேயும் திமுகவுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்காக அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதற்கு முன்பு வந்து road show நடத்துகிறார். பதினாறு கிலோமீட்டர் யார் யார் கேட்டால் ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி எங்களுக்கு கூட்டம் இருக்கும் அப்படின்னு காமிக்கிறீங்க. இங்கே வந்து அரசு பேருந்துகளில் ஆட்களை கூட்டு வந்து கோயம்புத்தூரில் காமிச்சார் உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி மக்களை ஆட்டு மந்தை மாதிரி அழைச்சிட்டு வந்து பணம் கொடுத்து நூறு இரநூறு ஆயிரம்னு கொடுத்து பிரியாணி கொடுத்து அழைச்சிட்டு வந்து க டாட்டா காமிச்சிட்டு ஸ்டாலின் அவர்களையும் ஏமாத்துறீங்க. அதே மாதிரி உங்களை நீங்களும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பணம் வாங்கி கொண்டு எல்லா மக்களுமே வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி இளைஞர்களும் வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்காதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது. இது வரைக்கும் திமுக பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு அதை மட்டுமே காமிச்சு ஓட்டு வாங்கின மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமும் இருக்காது. தொடர்ந்து மக்கள்கிட்ட நீங்கள் அம்பலப்பட்டு தான் போவீங்க. தொடர்ந்து மக்கள் பிரச்சனையை பேசுவோம், இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை தொடர்ந்து விவாதிப்போம். தமிழக வெற்றி கழகம் சார்ந்து கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்களையும் இப்போ தொடர்ந்து பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய டிவிகே ஆர்மி ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.